வணக்கம். எனது பெயர் ஆர் அன்பரசி. எனது பதிவு எண் 432. சிவன் பாடல். ஓம் நமச்சிவாயா. ஐந்தான மலையெதிரில் அருள் பொழியுதே, அலையான மலைக்கான மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் பூரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் யாவும் தாண்டியே முகம் ஏழும் காட்டியே ஜகம் யாவும் ஆளுகின்ற அருணாச்சலா, சத்தியம் நீதான் சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் இந்த ஏழை என்னை ஆட்கொள்ளப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. முடிமீது தீபமாய் மடிமீது ஜோதியாய் அடிவாரம் மென்மையாய் உணர்கின்றேன், உனை காண காண்கின்றேன். சிறிதேனும் நீ ஏனும் ஜோதியில் தீ என்னும் ஜோதியில் தங்கும் அருணாச்சலாம், உன் கோலம் காணவே மனம் காண வரவேண்டும், தினம்தோறும் வரவேண்டும் எங்கள் மனம். சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, இன்று எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.